csk ஏலத்தில் தூக்கப் போகும் முக்கிய வீரர், எத்தனை கோடி போனாலும் இந்த முறை மிஸ் ஆகாது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த இந்திய வீரரை தவறவிடாமல் பெரிய தொகைக்கு கொடுத்தும் கூட அணிக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 2010, 2011, 2018, 2021, 2023 ஆகிய 5 சீசன்களிலும் IPL champion ஆகி கோப்பைகளை வென்றுள்ளது. இந்த முறையும் மகேந்திர சிங் தோனி தலைமையில்தான் csk பெற்றது. இது மட்டுமின்றி 2010, 2014ஆம் ஆண்டுகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சாம்பியன் லீக் தொடரையும் கைப்பற்றியது. இதுவும் தோனியின் தலைமையில்தான். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இத்தகைய பெரும் வெற்றிகளை குவிக்க அந்த அணியின் சரியான திட்டமிடலும் வீரர்கள் தேர்வும் எனலாம். csk குறிவச்சா அது தப்பாது என பல வல்லுநர்களால் ஏற்கப்படும் ஒன்றாக உள்ளது. பல அணிகளால் வேண்டாம் என ஒதுக்கப்பட்ட வீரர்களை கூட அவர்களின் கடைசி ஏலத்தில் அணிக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு கோப்பையை முத்தமிட கொடுத்தது சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். அப்படி இருக்க வரும் ipl2025 தொடரையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் கடுமையாக எதிர்பார்த்து வருகிறது. 2025 தொடரில் தோனி மீண்டும் விளையாடும் ஆர்வமுடன் இருப்பதாக தெரிகிறது. அவரை அன்கேப்ட் வீரர்கள் வரிசையில் இடம்பெற வைத்து அதன் மூலம் தக்க வைக்கவும் csk திட்டமிடுகிறது. இதனால் அவரை குறைந்த தொகையில் சிஎஸ்கேவால் தக்க வைக்க இயலும். அது மட்டுமின்றி தோனிக்கு பின் அணியில் எதிர்காலம் குறித்து csk இந்த ஏலத்தில் திட்டமிட்டு வீரர்களை எடுக்க நினைக்கும். அந்த வகையில் csk பல ஏலத்தில் முயன்று இப்போது வரை அவரை அணியில் எடுக்க முடியாமல் போனது என்றால் அது தமிழக வீரர் shahrukhkhan தான். இவருக்காக கடந்த 2022 மினி ஏலத்தில் csk கடைசி வரை போராடி தோற்றது எனலாம். பஞ்சாப் கிங்ஸ் அணி இவரை அப்போது 9 கோடி ரூபாய்க்கு எடுத்தது. 2023இல் shahrukhkhan 7.40 கோடி ரூபாய்க்கு குஜராத் டைட்டன்ஸ் எடுத்தது. இருப்பினும் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் அப்போது முயற்சித்தது. எனவே தோனி சென்ற பின்னர் அவருடைய அதிரடி பினிஷிங் ரோலை கை கொள்ளவும், ஒருவேளை எதிர்காலத்தில் கேப்டன்சி மாற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கும் shahrukhkhanஐ csk நிச்சயம் ஏலத்தில் எடுக்க முயற்சிக்கும். இவர் பேட்டிங்கில் மட்டுமின்றி பந்துவீச்சிலும் கூட சிறப்பாக செயல்படுகிறார். TNPL தொடரில் லைக்கா கோவை கிங்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த shahrukhkhan 2022, 2023 சீசன்களில் அணிக்கு சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்தார். மேலும் 2024 தொடரில் இறுதிப் போட்டி வரை அழைத்து வந்துள்ளார். மேலும் 2024 சீசனில் 7 இன்னிங்ஸ்களில் 225 ரன்களை அடித்தது மட்டுமின்றி மொத்தம் 13 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளார். இதன் மூலம் TNPL 2024 தொடரின் தொடர் நாயகன் விருதை வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.